الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாளாந்தம் நாம் பார்த்து வருகின்ற நாளுமோர் சஹாபியை அறிவோம் என்கின்ற துணைப்பொருளில் இன்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி ஒரு சில விடயங்களை உங்களுக்கு தெளிவுபடுத்தலாம் என நினைக்கின்றேன். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பெயர் கேட்டாலே நாம் ஒவ்வொருவருக்கும் ஞாபகம் வரக்கூடிய ஒரு விடயம் அதிகமான ஹதீஸ்களை அறிவித்த ஒருவர் என்பது மட்டுமே. ஆனால் இவருடைய உண்மையான பெயர் என்ன, இவர் ஏன் அபூ ஹுரைரா என்று அழைக்கப்பட்டார், இவர் வாழ்ந்த வரலாறுகள் என்ன, இவர் எவ்வாறு மரணித்தார், இவருடைய வாழ்க்கை சம்பவங்கள் என்ன என்று எம்மில் அதிகமானவர்கள் அறியாதவர்களாக இருக்கின்றோம், அல்லாஹ் நாடியவர்களை தவிர. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சஹாபியை பற்றி நாம் பார்ப்போமேயானால் இந்த சஹாபியுடைய வாழ்க்கை வரலாறை படிப்பதன் மூலம் இந்த மார்க்கத்துக்காக நாம் என்ன செய்யலாம், இந்த சஹாபி இந்த மார்க்கத்துக்காக என்ன செய்தார் என்பதை விளங்கி நாம் ஒவ்வொருவரும் அமல் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அந்த வகையில் இந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பொறுத்தவரைக்கும் இவர் யமன் நாட்டைச் சேர்ந்த ஒருவர். யமன் நாட்டிலே இவர் காபீராக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இவருடைய இளமை பருவங்கள் சம்பந்தமான ஹதீஸ்கள் எதையும் நாம் சரியான ஆதாரபூர்வமானதாக காணவில்லை. இருந்தபோதும் ஒரு சில ஆதாரமான செய்திகளின் மூலமாக பார்க்கும்போது இவருடைய பெயர் ஆரம்பத்திலே அப்துல் ஷம்ஸ், அதாவது அப்துல் ஷம்ஸ் என்று சொன்னால் சூரியனுடைய அடிமை என்று சொல்லி வைக்கப்பட்டிருந்தது. இவர் சிறுபதாயம் முதலே ஒரு நல்ல பணக்கார பெண் ஒருவருக்கு அடிமையாக இருந்தார். அந்த பெண் அவர் அவருடைய வாகனத்தில் செல்லும்போது இவர் பின்னால் ஓடிக்கொண்டு செல்லக்கூடியவர்களாக இருந்தார் என்பதாக நாம் பார்க்கின்றோம். அதுபோன்று இந்த சஹாபி இவர் சிறுபராயம் முதலே இவர் ஒரு ஆடு மேய்ப்பாளர்களாகவும் இருந்தார் என்பதை நாம் பார்க்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவர் யமன் நாட்டிலே தௌஸ் என்று செல்லக்கூடிய ஒரு கிளையை சேர்ந்தவராகவும் இவர் இருந்தார். இவர் யமன் நாட்டிலே இருந்து கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஃபைல் இப்னு அம்ர் என்று செல்லக்கூடிய ஒரு சஹாபியை இஸ்லாமிய பிரச்சாரகராக யமனுக்கு அனுப்புகின்றார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு முப்பது வயதாகின்றது. முப்பது வயதாகின்ற போது இந்த துஃபைல் இப்னு அம்ர் என்பவர் மூலமாக இஸ்லாம் அவருக்கு அறிமுகப்படுத்தப்படுகின்றது. அதன் மூலமாக இவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றார். இது சரியான மார்க்கம், இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தி வைக்கின்றார்கள், அவர் மூலமாக நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஒரு குடியாக இவர் இருக்கின்றார். இருக்கின்ற இதே நிலையில் இந்த யமனுக்கு தூதுவராக சென்ற துஃபைல் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மதீனாவுக்கு கூட்டி வருகின்றார்கள். மதீனாவுக்கு கூட்டி வருகின்ற சந்தர்ப்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் இல்லை. ஆனால் அவர் வருகின்ற சந்தர்ப்பத்தில் ஹைபர் போர் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹைபரிலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர் மதீனாவிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரும் வரை காத்திராமல் ஹைபருக்கு இவர் செல்கின்றார். ஹைபருக்கு சென்று அந்த இடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றார். ஏற்றுக்கொண்ட உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்னுடைய பேர் என்ன என்று கேட்கும்போது அவர் தன்னுடைய பேரை அப்துல் ஷம்ஸ் இப்னு சஹர் என்று அறிமுகப்படுத்துகின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல் ஷம்ஸ் என்று சொன்னால் சூரியனுடைய அடிமை என்று அர்த்தம், எனவே நீங்கள் உங்களது பேரை மாற்றுங்கள் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் இந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பேர் சூட்டுகின்றார்கள் அப்துர் ரஹ்மான் இப்னு சஹர் என்பதாக.
அன்றிலிருந்து இவர் அப்துர் ரஹ்மான் இப்னு சஹர் என்பதாக அழைக்கப்படுகின்றார். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவர் இஸ்லாத்தை ஏற்றதன் பிற்பாடு இந்த இஸ்லாத்துக்காக பல்வேறுபட்ட கஷ்டங்களையும் இன்னல்களையும் படுகின்றார். எந்த அளவுக்கென்று சொன்னால், இவர் இஸ்லாத்தை ஏற்றதன் பிற்பாடு இவர் கடும் ஒரு வறுமையான ஏழ்மையான நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இவருக்கு அபூ ஹுரைரா என்று பெயர் வருகின்றது. ஏன் தெரியுமா? அபூ ஹுரைரா என்று சொன்னால், ஹிர்ரா என்று சொன்னால் பூனைக்குட்டிக்கு செல்லுவாங்க. அபூ ஹுரைரா அந்த ஹிர்ராவிலிருந்து, பூனையிலிருந்து வந்ததுதான் ஹுரைரா. ஹுரைரா என்று சொன்னால் பூனைக்குட்டிக்கு செல்லுவாங்க. இவர் எப்பவும் தன்னோட ஒரு பூனைக்குட்டியை வச்சுக்கிட்டே வளர்த்துவார். அந்த அளவுக்கு பிராணிகளுடன் கூட ஒரு பாசமான ஒருவராக இவர் இருந்தார். அதனாலேயே இவர்கள் இந்த சஹாபிகள் அதுபோன்று மக்கா மதீனாவில் வாழ்ந்தவர்கள் எல்லாம் இவர் என்ன செஞ்சாங்க, அபூ ஹுரைரா காலப்போக்கில் அபூ ஹிர்ரான்னு கூட அழைக்க தொடங்கினாங்க. அபூ ஹுரைரா என்று சொன்னால் பூனையின் தந்தை, பூனையை பராமரிப்பவர் என்று அர்த்தம் படும். அந்த அடிப்படையிலே இவர் வரலாற்று நெடுகிலும் அபூ ஹுரைரா என்ற பெயர் மூலமாகவே அழைக்கப்படுகின்றார். அப்பெயரே நமக்கும் பரிச்சயமான ஒரு பெயராக இருக்கின்றது. ஆனால் உண்மையிலே இவருடைய பெயர் அப்துர் ரஹ்மான் இப்னு சஹர் என்பதாக நாம் பார்க்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவ்வாறுபட்ட ஒரு சஹாபி வறுமை என்று சொன்னால் இவர் எந்த அளவுக்கு வறுமையாக இருந்தார் என்று சொன்னால், அவர் பசியின் நிமித்தமாக வீடுகளுக்கு சென்று, அவருடைய வீடுகளில் சாப்பாடு இருக்காது, பசியின் நிமித்தமாக பள்ளியிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பள்ளி வாயில்களில் இவர் படுத்து கிடப்பார். எந்த அளவுக்கு என்று சொன்னால், மற்றவர்கள் இவருக்கு பைத்தியம் பிடித்து விட்டதோ, அந்த பசியின் அகோரத்தால் அவர் கிடக்கிற கடையை பற்றி இவருக்கு பைத்தியமோ என்று நினைக்கிற அளவுக்கு இவர் என்ன செய்வார், பசியின் அகோரத்தில் இவர் இருந்தார். அந்த அளவுக்கு வறுமையாக இருந்தார். இருந்த போதிலும் இந்த சஹாபி நமக்கு தெரியும். மிச்சம் அதிகமாகவே இந்த சஹாபாக்களில் கூட அதிகமான ஹதீஸ்களை அறிவித்த ஒரு சஹாபி இந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஐயாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி நாலு ஹதீஸ்களை அறிவித்தார்கள். நமக்கு தெரியும், அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடனே கூடவே கூட இருந்த ஒரு சஹாபி கூட அறிவிக்காத ஒரு தொகை ஹதீஸை இந்த சஹாபி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஐயாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி நாலு ஹதீஸ்களை அறிவித்தார்கள்.
எவ்வாறு அறிவித்தார்கள் என்று பார்க்கும்போது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த மதீனா வாழ்க்கையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரோட கூடவே இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மார்க்கத்தை பற்றி இந்த மனிதர்களுக்காக எதை எதையெல்லாம் கற்றுத்தந்தார்களோ, எதை எதையெல்லாம் முன்மாதிரிகளாக சொன்னார்களோ அனைத்தையும் இவர் செவிமடுத்து கற்கக்கூடியவராக இருந்தார் என்பதாக நாம் பல்வேறுபட்ட வரலாறுகளில் பார்க்கின்றோம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், இவர் இவரது வறுமையை கூட பொருட்படுத்தாது, இவரை திருமணத்தை கூட பொருட்படுத்தாது, இவர் அவரது வீட்டுக்கு செல்ல வேண்டும், ஒரு தொழில் புரிய வேண்டும் என்பதை கூட பொருட்படுத்தாது இவர் மார்க்கத்துக்காக தன்னையே அர்ப்பணித்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிற்பட்ட காலங்களில் அவர்களது வேண்டுகளுக்கு வேண்டுகோளுக்கு இணைவாக இவர்கள் திருமணம் முடிக்கின்றார்கள். திருமணம் முடித்ததன் பிற்பாடு கூட இவர் பல்வேறுபட்ட இன்னல்களையும் வறுமை ரீதியாக, வறுமைதான் இவருக்கு அதிகமாக இருந்துச்சு, அந்த அளவுக்கு இவர் வறுமையிலும் கூட மார்க்கத்தை கற்று நம் நம் கைகளிலே தவழ்கின்ற ஏராளமான ஹதீஸ்களை அறிவிக்கக்கூடியவராக இந்த சஹாபி இருந்தார் என்பதை நாம் பார்க்கின்றோம். ஒரு சந்தர்ப்பத்தில் இந்த சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வருகின்றார்கள். வந்து கூறுகின்றார்கள், யா ரசூலல்லாஹ், எனது தாய் எவ்வளவு மார்க்கத்தை எடுத்துச் செல்லியும் அவர் ஏற்றுக்கொள்கின்றார் இல்லை, உங்களுக்கு அதிகமாக ஏசக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள், இதன் மூலமாக எனக்கு கஷ்டமாக இருக்கி, எங்க எங் தாய்க்காக நீங்க என்ன செய்யுங்க யா ரசூலல்லாஹ், துஆ செய்து கொள்ளுங்க என்று சொல்லி சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அப்துர் ரஹ்மான் இப்னு சஹர் என்று சொல்லக்கூடிய இந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தாய்க்கு இந்த இஸ்லாத்திற்காக ஹிதாயத் பெறுவதற்காக துஆ செய்கின்றார்கள். துஆ செய்தவுடனே மறுதினமே இந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தாய் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அவ்வாறுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் மிகவும் நெருக்கமான ஒரு நபித்தோழராக இந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். அதுபோன்றுதான் இந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பல்வேறுபட்ட யுத்தங்களில் கலந்து கொண்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஹைபர் போர் சந்தர்ப்பத்திலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். அதன் பிற்பாடு நடந்த அனைத்து யுத்தங்களிலும் இந்த சஹாபி யுத்தங்களில் கலந்து கொண்டு இந்த இஸ்லாத்துக்கான தியாகங்களை செய்யக்கூடியவர்களாக இந்த சஹாபி இருந்தார். அதன் பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலப்பகுதியில் நடந்த அனைத்து யுத்தங்களிலும் கலந்து கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடமிருந்து அநேகமான ஹதீஸ்களை மனனமிட்டு அதுபோன்று ஏடுகளில் எழுதி வைத்து கொண்டு இருந்த இந்த நபித்தோழர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது காலத்தின் பின் மரணத்தின் பின்பு எவ்வாறு இருக்கின்றார் என்று சொன்னால் பல்வேறுபட்ட திறமைகளையும் பல்வேறுபட்ட மார்க்க விஷயங்களையும் அறிந்தவராக இருக்கின்றார். அதன் அடிப்படையில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சி காலத்தில் மதீனாவின் ஆளுநராக இவரை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பொறுப்பாக்குகின்றார்கள். அதன் பிற்பாடு வந்த முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் அதிகமான இடங்களிலே ஆளுநராக மிகவும் பொறுப்பு வாய்ந்தவராக இவர் இருக்கின்றார். இருந்த போதிலும் இவர் அந்த நேரத்தில் கூட இவர் செல்வ செழிப்புள்ளவர்களாக வாழவில்லை. இவர் அந்த நேரத்தில் கூட தான் வறுமையில் எந்த அளவுக்கு இருந்தாரோ அதையே இவர் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருந்தார். எந்த அளவுக்கு என்று சொன்னால் இவர் ஒரு சந்தர்ப்பத்திலே நோயுற்று காணப்படுகின்றார். அதாவது இறுதி நேரத்தில் நோயுற்று காணப்படுகின்றார். ஒரு சஹாபி இவரை காண வந்து கூறுகின்றார், இவருக்கு நோயிலிருந்து விடுதலை கூடிய அல்லாஹ் என்பதாக துஆ செய்கின்றார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், எனக்கு மரணத்தை நான் விரும்புகிறேன், மரணத்துக்காக துஆ செய்யுங்கள். ஏனென்று சொன்னால் இந்த உலகத்தில் வாழ்வதென்பது மிகவும் கஷ்டமான ஒரு நிலை பிற்பட்ட காலத்தில் வரும் என்பதை முன்னறிவிப்பு செய்தவர்களாக இவர்கள் செல்லுகின்றார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால் நமக்கு தெரியும், முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சி காலத்தின் பின் யஸீத் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மகனுடைய ஆட்சியை இவர்கள் முன்பே பயிர்ந்தார்கள். ஏனென்று சொன்னால் அவரின் மூலமாக இந்த இஸ்லாத்திற்கு வரப்போகின்ற விஷயங்களை அவர்கள் முன்பே அறிந்திருந்தார்கள். அது சம்பந்தமாக இன்ஷா அல்லாஹ் வேறு ஒரு சந்தர்ப்பங்கள் நாம் பார்ப்போம். யஸீத் இப்னு முஆவியா அவருடைய அந்த ஆட்சி எவ்வாறு கேடாக இருந்தது, எவ்வாறுபட்ட ஆட்சியாக இருந்தது என்பதை பிற்பட்ட நேரங்களில் நாம் பார்ப்போம். அவ்வாறு இருந்த இந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவ்வாறு செயற்படுகின்றார்கள், இவ்வாறு கூறுகின்றார்கள். இவ்வாறு இருக்கின்ற இந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரி ஐம்பத்தி ஏழில் தன்னுடைய எழுபத்தி எட்டாவது வயதில் மதீனாவிலே மரணிக்கின்றார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பொறுத்த வரைக்கும் இவர் இந்த மார்க்கத்துக்காக பல்வேறுபட்ட இன்னல்களை சந்தித்து பல்வேறுபட்ட துயரங்களை சந்தித்து இந்த ஹதீஸ்களை ஐயாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி நாலு ஹதீஸ்களை எமக்கு அறிவித்து தந்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் எவ்வாறுபட்ட ஒரு தியாகம் சகோதரர்களே. நாம் ஒவ்வொரு ஹதீஸ்களை வாசிக்கின்றோம், சர்வ சாதாரணமாக அவைகளை கடந்து செல்கின்றோம். அந்த ஒரு ஹதீஸை பெறுவதற்காக இந்த சஹாபாக்கள் எவ்வளவு துயரங்களையும் எவ்வளவு துன்பங்களையும் அனுபவித்தார்கள் என்பதை நாம் ஒவ்வொருவரும் கட்டாயம் அறிந்திருக்க வேண்டும். அதன் மூலமாக அவர்களது துயரங்களுக்கும் துன்பங்களுக்கும் நாம் அவர்களுக்கு துஆ செய்யக்கூடியவர்களாக, அவர்கள் அறிவித்த ஹதீஸ்களை எங்களுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களாக நானும் நீங்களும் இருக்க வேண்டும். அதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.